Arutperunjoti Arutperunjoti தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Arutperunjoti Akaval உரை விளக்கம். ஐந்தொழில் ஆதிசை ஐவர் ஆதிகளை. ஐந்தொழில் ஆதிசை அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா Akaval வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். படைத்தல், காத்தல், தூசி நீக்கி வைத்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல் ஆகிய ஐந்து தொழில்களை இயற்றும் ஐவர்களை படைத்து காத்து தூசி நீக்கி வைத்து பக்குவம் வருவித்து விளக்கம் செய்ய வைக்கும் அருட்பெரும் ஜோதி என்று இந்த அற்புதமான Akaval வரி பாடலுக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஐந்தொழில் ஆதிசை ஐவர் ஆதிகளை ஐந்தொழில் ஆதிசை அருட்பெரும் ஜோதி என்ற Akaval வரி 863, 864 Akaval வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். இந்த மா பிரபஞ்சத்தில் நமது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தன் தனி பெரும் கருணையினால் ஐந்தொழிலாதி செய் ஐ ரதங்களை ஐந்தொழில் செய்து கொண்டிருக்கிறார். யாதெனில் ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் செயல் புரியவும் பிரம்மன், திருமால், அரண், மகேஸ்வரன், சதாசிவன் ஆகிய ஐவர்களையும் நம் பதியே ஆக்கியும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளியும் கொண்டுள்ளார்.
இந்த ஐவர்களையும் அன்னார் செயலையும் புரிந்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, இம்மா பிரபஞ்சத்தின் ஐந்தின் விரிவாக எல்லா செயல்களும், எல்லா இயல்புகளும், எல்லா தோற்றங்களும், எல்லா நிலைகளும், எல்லா அனுபவங்களையும் விளங்கச் செய்து கொண்டு உள்ளவர் நம் அருட்பெரும் கடவுள் ஒருவரே என்பது உண்மையாம். ஐந்தொழில் ஆதி ஐவராதி என்றெல்லாம் ஐந்தொழிலையும் அவற்றுக்கான ஐவர்களையும் என கொள்ளுவது ஐந்தின் விரிவாக திகழும் பிரபஞ்ச காரியம் முழுவதையும் கொள்ளலாக்கு இருக்கின்றது என்று பேராசிரியர் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஐந்தொழில் ஆதி செய் ஐவர் ஆதிகளை, ஐந்தொழில் ஆதிசை அருட்பெரும் ஜோதின்னு வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வை மனதிலே பதிய வைத்து கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவான வாழ்க்கையும் நிறைவான பொருளாதார மேன்மையும் மன மகிழ்ச்சியும் பெற்று இறைநிலையோடு ஒன்றி கலந்து மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை மனித சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த Akaval வரி நமக்கு உணர்த்துகிறது என்று சொல்லி, Arutperunjoti Arutperunjoti, தனி பெரும் கருணை Arutperunjoti, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகள் திருவடியை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.